நண்பர்களே, இந்திய ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட உலகக்கோப்பைக்கான இந்திய அணியை வந்து தேர்வுக்குழுவானது வந்து அறிவிச்சிருக்காங்க. அணியில் பெரும்பாலும் வந்து கடந்த சீசனில் விளையாண்ட வீரர்கள் தான் வந்து 95% வந்து இருக்காங்க. ஓப்பனிங் வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது வழக்கம் போல் வந்து ஹிட்மேன் ரோஹித் சர்மா மற்றும் தவான் இவங்க ரெண்டு பேரும் தான் ஓப்பனிங் வீரர்களாக வந்து இருக்காங்க. மூணாவது இடத்துல வழக்கம் போல் கேப்டன் விராட் கோலி. நாலாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மிடில் ஆர்டரில் வந்து நிறையா வீரர்களை வந்து தேர்வு செஞ்சு வச்சுருக்காங்க. தோனி இருக்கார், கேதர் ஜாதவ் இருக்கார், விஜய் சங்கர் இருக்கார், KL ராகுல் இருக்கார். இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிடில் ஆர்டரில் இருக்காங்க. அவங்களுக்கு அடுத்த இடத்துல வந்து தினேஷ் கார்த்திக் இருக்கார், ஹர்திக் பாண்டியா இருக்கார், ஜடேஜா வந்து இருக்கார். ஸ்பின் பவுலிங்க்கு வந்து குல்தீப் யாதவ் மற்றும் சஹால் இவங்க ரெண்டு பேரும் வந்து இருக்காங்க. வேகப்பந்து வீச்சுக்கு வந்து பும்ரா, புவனேஸ்வர் குமார் மற்றும் ஷமி இவங்க மூணு பேரும் வந்து இருக்காங்க. KL ராகுலும் வந்து அணியில் வந்து இருக்கார். KL ராகுல் அநேகமாக பார்த்தீங்க அப்படின்னா மாற்று ஓப்பனராகவும் வந்து களமிறக்கி விடலாம், மிடில் ஆர்டர்லையும் வந்து களமிறக்கி விடலாம். ஸோ வந்து 15 பேர் கொண்ட அணியை வந்து தேர்வுக்குழு வந்து அறிவிச்சிருக்காங்க. அணியில் வந்து இடம் கிடைக்காமல் போன வீரர் அப்படின்னு பார்க்கும்போது ரஹானே வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டார். ஆனால் ரஹானேக்கு வாய்ப்பு கொடுக்கல, அஸ்வினுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல. அதே மாதிரி வந்து ரிஷப் பண்ட் வளர்ந்து வரக்கூடிய இளம் வீரர், அவருக்கும் வந்து வாய்ப்பு கொடுக்கல. ஸோ இந்த 15 பேரில் ஆடுகளத்தோட தன்மையை பொறுத்து போட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் வீரர்களை வந்து தேர்வு செய்வாங்க. ஸோ இந்த ஸ்குவாட் வந்து போதுமான ஒன்றா, இந்த ஸ்குவாடில் வேறு யாரெல்லாம் வந்து சேர்த்துருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.